உள்ள வாங்க, பேசுறீங்களா? வாங்க. நான் கேட்க கேட்க உள்ள உள்ள வாங்க.
தலையாச்சு.
சார் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க நேம் சொல்லுங்க.
நல்லா இருக்கும். ஏழுமலை, ஏழுமலை, சென்னை தான் லோக்கல்.
எல்மா சென்னையா? இப்போ ரசிகர் மன்றத்தில் இருக்கீங்களா?
ஓ
ஓகே, நெஞ்சிலே இருக்குது, நெஞ்சிலே இருக்கா சார்?
தோ பாபா
பாபா, ஓகே சூப்பர். உங்களுக்கு டிக்கெட் கிடைச்சா?
இன்னும் கிடையாது சார்.
ஏன் டிக்கெட் எடுக்கல? ட்ரை பண்ணீங்களா இல்லையா? எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இப்போதான் நான் வேலை, நான் 10 வயசுலேருந்து இது ரசிகர் தான்.
ஓ, 10 வருஷத்துலேயே இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் போனை கட் பண்ணுங்க.
ரசிகர் எம்ஜிஆர் ரசிகர் இருந்தால் இப்போ
ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தானே டிக்கெட் கொடுத்துருக்கணும் ஆக்சுவலா. ஏன் கிடைக்கல?
இல்லையா, இப்போதான் ட்ரை பண்ணல சார்.
ஏன் கேட்டீங்களா? ட்ரை பண்ணீங்களா? ஏன் ட்ரை பண்ணாம விட்டீங்க?
இப்போதான் இப்போ ஒரு இன்ஃபார்ம் பண்ணாங்க, போய் வேலை செய்கிறேன், வெளியே போயிருந்தேன் பெங்களூருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணால் தான் கூட.
ஆ ஆ கண்டிப்பா பாருங்க, இந்த கழுத்துல மாட்டிருக்காங்க கேமரா மேலாம். சப்போஸ் அவங்க கொடுக்குறாங்க, நீங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு தொகுதியில கிடைக்கும்.
முதலே எம்ஜிஆர் ரசிகர், இப்போ சிவா ரஜினி ரசிகர்.
Thank you, thank you sir.
ஏன்னா பாபா பத்திலேருந்து படையப்பழத்துலேருந்து எல்லாமே நம்மளுக்கு உயிர்.
ஆ சொல்லுங்க.
என் தலை super star கையை கட்டினா போதும், மின்னுக்கு தான்.
Okay okay, very nice.
அவர் நிற்கும் போது வந்து ஒரு தலையா மூஞ்ச கட்டின தேட்டரே அலறும்.
SuperstarRajinikanth ஒரு டைலாக் சொல்ல முடியுமா ஏதாச்சும்?
அந்த அழுக மட்டும்
மெமரி இல்ல, நெஞ்சில இருந்தா போதும்.
நம்ம மனுஷ கையில் இருக்கிறாரு, எல்லாமே பச்சை பேர் தான்.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு பத்துக்கு ஒரு பேர் எழுதி உடம்புல.
ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு பேர் எழுதுறீங்களா?
ஆமா,
வேற லெவலுங்க இவரு. இவர் தான் நமக்கு இந்த ஹெட்லைன்ல வந்து மெயினான ஆளு. ரொம்ப thank you so much sir.
ஏன்னா
இது கண்டிப்பா பாக்கணுங்க. ஆ ஆ
சூப்பர் ஸ்டார் படமா நம்ம அது 1000 ரூபாய் டெம்பிளா கட்டிக்கிட்டு போய் பார்த்துருவோம்.
ஆ சரி, இப்போ நீங்க சென்னையில இருக்கீங்களா? சாரை மீட் பண்ணீங்களா? பாத்துருக்கீங்களா?
இன்னும் அவர் போறேன் ஒரு வாட்டி இப்போ ஃப்ரெண்டு கூட போனேன், பார்த்துட்டான். ஆனால் போட்டா அப்படி வந்துட்டோம்.
ஆ ஆ உங்க நேம் அட்ரஸ் சொல்லுங்க.
ஆனால் அவர் அர்ஜென்ட் ஷூட்டிங் KP park.
நம்ம Actor Ismail KB பார்க்கா?
ஆமாம், ஏழுமலை கேபி பார்க் 14 பிளாக் 655.
உங்க பேர் சொன்னீங்கன்னா ஏழுமலை. கண்டிப்பா சூப்பர் ஸ்டார் நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பா அவர் போட்டோ பிடிக்கணும்.
சார் என் தலை உழுந்துரும் வாரிடுவேன்.
Okay, thank you so much sir. Thank you. Cut பண்ணு.